கனடாவின் மிசிசாகா நகரில் அமைந்துள்ள மெட்ரோ லிங்க்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான ரயில் பராமரிப்பு தளத்திலே திங்கட்கிழமை மாலை நிகழ்ந்த தொழிற்சாலை விபத்திலே ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்த துயர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சம்பவம் குறித்து தீவிர விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் மாகாண போக்குவரத்து நிறுவனமான மெட்ரோ லிங்க்ஸ் இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. மிசிசாகாவின் 6211 கோர்வே டிரைவ் முகவரியிலே சகாவி வே அருகே நெடுஞ்சாலை 427க்கு அருகிலே அமைந்திருக்கின்ற இந்த ரயில் பராமரிப்பு தளத்தில் தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மருத்துவ உதவியாளர்கள் எவரும் அங்கிருந்து எவரையும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த சோகமான நிகழ்வு குறித்து மெட்ரோலிங்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட நபருக்கும் அவரது குடும்பத்திற்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விவகாரம் தற்போது காவல்துறையினர் மற்றும் தொழிலாளர் அமைச்சகத்தின் தீவிர விசாரணையில் இருப்பதால் மேலதிக தகவல்களை எங்களால் பகிர முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிலாளர் குடியேற்றம், பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு அமைச்சகம் இந்த சம்பவம் குறித்து தங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விபத்துக்கான காரணம் மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து ஆராய ஒரு ஆய்வாளரை நியமித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. விசாரணை முடிவடைந்த பின்னரே விபத்துக்கான காரணம் முழுமையாக தெரியவரும். இந்த சம்பவம் அப்பகுதியிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஊழியர்களுக்கு சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.